அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு மனிதர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறார். யா ரசூலுல்லாஹ், இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலேயே மிக சிறந்த செயல் எது அப்படின்னு கேட்கிறார். எதுக்காக அப்படி கேட்கிறாருன்னா, இஸ்லாமிய மார்க்கத்திலேயே ஒன்று பெஸ்டானது சிறந்தது இருந்ததுன்னா அதை செஞ்சு ஈஸியாக சொர்க்கத்துக்கு போயிடலாம்ல, அதுக்காக கேட்கிறார். ரசூல்லா கிட்ட டவுட் கேட்கிறார். ரசூல்லா பதில் சொல்றாங்க, பசித்தவருக்கு ஏழைகளுக்கு நீ உணவளிப்பதாகும், சாப்பாடு போடுறது. நாம என்ன நினைப்போம், இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த செயல்னா ஹஜ்ஜுக்கு போறது நினைப்போம், உம்ரா செய்யறது நினைப்போம், மற்ற மற்ற காரியங்கள், தொழுகையிலிருந்து நோன்பு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் நம்ம நினைப்போம். ஆனால் ஒரு மனிதர் வந்து ரசூல்லா கிட்ட டவுட் கேட்டு கேட்குறப்ப ரசூல்லா என்ன சொல்றாங்க, பசித்தவருக்கு ஏழைகளுக்கு உணவளிக்கிறது தான் இஸ்லாத்திலேயே மிகச்சிறந்த காரியம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மனிதர் வந்து இதுக்கு அடுத்தது எது, செகண்ட் எதுன்னு கேட்கிறாரு. அதுக்கு ரசூல்லா பதில் சொல்றாங்க, தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் நீ சலாம் சொல்வதாகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இஸ்லாத்தினுடைய முக்கியமான அம்சம், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்ச செயல், இஸ்லாத்திலேயே பெஸ்டான செயல், சிறந்த செயல் என்ன அப்படின்னா ஏழைகளுக்கும் பசித்தவர்களுக்கும் உணவளிக்கிறது, சாப்பாடு போடுறது, சாப்பாடு கொடுக்கறது. அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும், நமக்கு தெரிஞ்சவரோ தெரியாதவரோ யாரா வேணாலும் இருக்கலாம். மாற்று மதத்தில் இருக்கவங்களுக்கு கூட நம்ம சலாம் சொல்லலாம். நம்ம தான் அது தெரியாம சொல்ல மாட்டேங்கிறோம். ஒரு சில பேர் அப்படிலாம் சொல்லக்கூடாது, முஸ்லீம்களுக்கு தான் சொல்லணும்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படிலாம் கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொன்னா முப்பது நன்மை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லான்னு சொன்னா இருபது நன்மை. வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னா பத்து நன்மை. ரசூல்லா வேற ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாந்தி உங்கள் மீது உண்டாகட்டும். சாந்தினா சாந்தம், நிம்மதி. நிம்மதியா இருக்கணும் தானே வாழ்க்கையில எல்லாரும் எதிர்பார்க்கிறோம். உங்களுக்கு அந்த நிம்மதி கிடைக்கட்டும், அல்லாஹ் கொடுப்பான் அப்படின்னு நம்ம அடுத்தவங்களுக்காக துவா செய்யறோம். அதுக்கு தான் சலாம். வ ரஹ்மத்துல்லாஹி அப்படின்னா அல்லாஹ்வோட ரஹ்மத் உங்களுக்கு வரட்டும். ஓ பரக்காத்தஹு அப்படின்னா அல்லாஹ்வுடைய பரக்கத்து உங்களுக்கு வரட்டும். அல்லாஹ்வுடைய பரக்கத்து, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, அருள் வளம் எல்லாமே, சாந்தி, நிம்மதி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம ஒருத்தங்களுக்காக துவா செய்யறது. இது தெரிஞ்சவங்களுக்கும் செய்யலாம், தெரியாதவங்களுக்கும் செய்யலாம், நல்லவங்களுக்கும் செய்யலாம், கெட்டவங்களுக்கும் செய்யலாம், மாற்று மதத்தில் இருக்கவங்களுக்கும் செய்யலாம், முஸ்லீமா இருக்கவங்களுக்கும் செய்யலாம். இப்படி அடுத்தவங்களுக்கு நம்ம செய்ய செய்ய அல்லாஹ் நமக்கு அதிகமாக கொடுப்பான். ஆனா இன்னைக்கு குடும்பங்கள்ல கூட சலாம் சொல்ற பழக்கம் ரொம்ப கம்மியாயிருச்சு. அப்ப இந்த இந்த செயலை நீங்க கவனத்துல வச்சுக்கோங்க. ஏழைக்கு உணவளிக்கிறதையும் நம்ம இன்னும் வீரியப்படுத்தணும். என்னைக்கோ ஒரு நாள் கிடைக்கிற நேரத்துல, வாரத்துல ஒரு நாள் அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு இருக்கிறது பத்தாது, இன்னும் நம்ம அதிகமாக்கணும். ஏன்னா இன்னைக்கு சமீபமா கூட விஜயகாந்த் அவங்களுடைய மரணம் வந்து வந்துச்சு. அப்படி வர வந்தப்ப டிவி சேனல்கள்ல இருந்து சோசியல் மீடியால இருந்து எல்லாமே அவரை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுல பிரதானமா மக்கள் அவரை அதிகமா அவரை பத்தி புகழ்ந்து பேசுறதுக்கு, அவர் மக்கள் மனசுல நின்றதுக்கு காரணம், எல்லாருக்குமே சமமா அவர் சாப்பாடு போடுவாராம்.
இப்போ அவர் ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறதா இருக்கட்டும், அந்த நடிக்கக்கூடிய இடத்துலையுமே எல்லாருக்கும் சமமான உணவு வழங்கப்படும். அவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான் வந்து அந்த டீம்ல இருக்க கடைசி டெக்னீஷியன் வரைக்கும் சாப்பிடுவானோ. அவரோட முக்கியமான முக்கியஸ்தர்கள்ல இருந்து ஒரு அவங்க கட்சி தொண்டன் வரைக்கும் யார் அவங்க அலுவலகத்துக்கு வந்தாலும் சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கங்கிறத பிரதானமா சொல்லுவாங்களாம். மக்கள் மனசுல நம்ம நிக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பாடு போட்டா போதும். நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க வாழ்க்கையில பிஸ்னஸ்க்கு கல்விக்கு எவ்வளோ பேர் நமக்கு உதவி பண்ணியிருப்பாங்க. நமக்கு இஸ்லாம் சார்ந்து பயான்லாம் எடுத்து சொல்லி நிறைய பேர் நமக்கு நிறைய வகையில உதவி பண்ணியிருப்பாங்க. ஆனா ஒரு இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சாப்பாடு போட்டு நம்மளை கவனிச்சிருப்பாரு. இவரை விட நம்ம மனசுல இவருக்கு தான் அதிகம் இடம் இருக்கும். அன்னைக்கு நம்ம போனோமே, அவ்வளோ செஞ்சு தந்தாங்களே, நம்மளை நல்லா கவனிச்சாங்களே, சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேள்வி கேட்டாங்களே அப்படின்னு இவங்களுடைய ஞாபகம் தான் நமக்கு இருக்கும். அப்ப சாப்பாடு போடுறது சின்ன விஷயம் கிடையாது, ரொம்ப பெரிய விஷயம். இன்னைக்கு வந்து விஜயகாந்த் அவங்கள வந்து எல்லாருமே வந்து அவர் நல்லவர் நல்லவர் ரொம்ப பண்பானவர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் வந்து திறந்த மனசோட இருந்தார், ஏழைகளுக்கு உணவளிக்கிறதுல பெரிதும் பங்கு வச்சிருந்தார். அதனாலதான் வந்து அவ்வளோ பேசப்பட்டது சமூகத்துல. இப்ப நாம வந்து அடுத்தவங்க புகழ்ச்சிக்காக, மற்றவங்க சொல்லணுங்கிறதுக்காக, மக்கள் மனசுல நம்ம நிக்கணுங்கிறதுக்காக நான் இதை செய்ய சொல்லலை. இப்ப அவ்வளோ ஒரு கிரேடு கிடைக்குது இல்ல, அப்ப அதை விட மறுமையில பெரிய கிரேடு அல்லாஹ் நமக்கு வச்சிருக்கான். இதோ பாரு, நீங்க எல்லாம் ரோட்ல இருக்க ஏழைகளை அனாமத்தா விட்டீங்க, ஆனா இவன் வந்து இது அனுதினமும் வந்து எப்பப்பெல்லாம் வந்து இவனுக்கு சூழல் அமைதோ அப்பப்பெல்லாம் இவன் வந்து ஏழைகளுக்கு உணவளிச்சான், இவன் பசித்தவங்களுடைய அந்த துன்பத்தை நீக்கினான் அப்படின்னு மறுமையில அல்லாஹ் நமக்கு பரிசு தருவான். அப்ப இந்த ரெண்டு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்வது, எல்லார்கிட்டையும் சலாம் சொல்ற ப பழக்கத்தையும் இனி வரக்கூடிய காலங்களை நம்ம கடைபிடிக்கலாம். இஸ்லாத்தில் மிக சிறந்த செயல் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதுல முதல் செய்தி பசித்தவருக்கும் ஏழைகளுக்கும் உணவளிக்கிறது, சாப்பாடு போடுறது. ரெண்டாவது விஷயம் தெரிந்தவருக்கும் தெரியாதவருக்கும் சலாம் சொல்வது அப்படின்னு நான் சொன்னேன். ரசூல்லா வேற ஒரு ஹதீஸ சொல்றாங்க, தெரிந்தவருக்கு மட்டுமே சலாம் சொல்றது மறுமை நாளோடைய அடையாளம்னு சொன்னாங்க. இன்னைக்கு அதானே நடந்துட்டு இருக்கு. தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தானே சலாம் சொல்றோம். தெரியாதவங்க ரோட்ல போறவங்க ஒரு தொப்பி போட்டோ புர்கா போட்டோ இருந்தாங்களா அல்லது வேற யாராவது ஒரு ஆளோ இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சலாம் சொல்றது இல்லை, தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் சொல்றோம். ரசூல்லா வந்து தெரிந்தவர்களுக்கு மட்டும் சொல்வது மறுமை நாளோட அடையாளம்னு சொன்னாங்க. அதை விட பின்னாடி போய் இன்னைக்கு தெரிஞ்சவங்களுக்கு கூட நம்ம சொல்ல மாட்டேங்கிறோம். பார்த்தா சிரிச்சா சொல்றோம், அப்பயுமே ஒரு சில நேரங்கள்ல மறந்துடுறோம். நம்ம நிறைய பேருக்கு மெசேஜ் பண்றோம், ஃபோன் பண்றோம். அந்த மாதிரி ஃபோன் காலில் மெசேஜஸ்ல கூட பெரும்பாலும் சலாம் நம்ம பகிர்ந்துக்கிறது கிடையாது. யாராவது சலாம் சொன்னா கூட அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்ற அந்த உணர்வும் நமக்கு வர்றது கிடையாது. அது ஏதோ ஒரு சாதாரண மற்றவங்களாம் குட் மார்னிங், குட் நைட்டு, வணக்கம் சார், வாழ்க வளமுடன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி தான் சலாமும் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். சலாம் சொல்வதின் வாயிலாகவே நிறைய நன்மைகளை நம்மளால பெற முடியும். அடுத்தவங்க நமக்கு சலாம் சொல்லி நாம அவங்களுக்கு சலாம் சொல்றதுனால நமக்கு வந்து அல்லாஹ்வுடைய பரக்கத்தும் ரஹ்மத்தும் அதிகமாக கிடைக்கும். இப்போ இதை நீங்க புரிஞ்சு வச்சு.